உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் வெந்தயம் தரும் செல்வம் என்பதை பற்றி அறிய இருக்கிறோம். என்னங்க, வெந்தயம் செல்வம் தருமா? ஆச்சரியமா இருக்குங்க நீங்க சொல்றது அப்படின்னு சொல்றீங்களா? உண்மைதாங்க, வெந்தயம் செல்வத்தை அள்ளித்தரும். பொதுவா எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும். வெந்தயத்தை முன்னாள் இரவு தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் அந்த தண்ணீரோடு வெந்தயத்தை நல்லா மென்னு சாப்பிட்டோம்னா சுகர் குறையும், சர்க்கரை வியாதி குறையும், அது தெரியும். அதே போல முன்னாள் இரவு வெந்தயத்தை ஊற வைத்து மறுநாள் அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தலையில பூசிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி இருந்துட்டு தலை குளித்தால் முடி உதிர்வது தடுக்கும், நல்ல முடியும் நல்லா கருகருன்னு வளரும் அப்படின்னு சொல்லியும் கேள்விப்பட்டு இருப்பீங்க. வெந்தயம் வசம்புக்கு இணையானது அப்படின்னு சொல்லுவாங்க. வசம்புக்கு சக்தி அதிகமா இருக்கு தெரியுங்களா? தீய சக்திகளை விரட்டும் சக்தி வசம்புக்கு இருக்கின்றது. அதனால தான் பிள்ளைகளுக்கு வசம்பை நல்லா தேய்ச்சிட்டு நெத்தியில பொட்டா வைக்கணும். பொட்டு வச்சா அந்த கண்டிஷ்டி தோஷங்கள் எதுவுமே அந்த பிள்ளைகளுக்கு அண்டாதுன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு வசம்புக்கு சக்தி இருக்கின்றதோ அந்த அளவுக்கு வெந்தயத்திற்கும் சக்தி இருக்குங்க. வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துட்டு ஒரு பச்சை துணியில கட்டிட்டு பீரோல வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோஷங்கள் அனைத்தும் நீங்கிடும். பணம் எல்லா இடத்துலயுமே சுத்திட்டு சுத்திட்டு கடைசியில நமக்கு வரும். இப்போ நம்ம கிட்ட இருந்து திருப்பி எல்லா இடத்துக்குமே சுத்திட்டு சுத்திட்டு போகும். எல்லாரிடம் இருந்து நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம கிட்ட வருது. அப்படி வர பணத்தை நம்ம பீரோல வைக்கிறதுனால சில தோஷங்கள் ஏற்படும். புது துணி வாங்கும்பொழுது என்ன செய்யறோம்? மஞ்சளை தடவிட்டு அந்த புது துணியை நம்ம போட்டுக்கிறோம். ஏன்னா தோஷம் அண்டாது. பல பேர் அந்த துணியை தொட்டு தொட்டு பார்த்திருப்பாங்க. இதனால அந்த துணிக்கு தோஷம் பட்டிருக்கும். அந்த துணியை நாம போட்டா நமக்கு தோஷம் வரும். அதனால மஞ்சளை வச்சுட்டா தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம்பிக்கை. ஆனால் ஒரு ஒரு பணத்திற்கும் ஒரு ஒரு சில்லறை காயினுக்கும் மஞ்சளை தடவிட்டு இருக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? சரி, அதற்கு என்ன தீர்வுனா, ஒரு பச்சை துணி இருக்கு இல்லைங்களா? பச்சை துணி நல்லா கிரீன் கலர் துணி இருக்கும். அந்த துணியில ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா கட்டி பீரோல வச்சிடுங்க. பீரோல வச்சுட்டு ஒரு 10 நாள் கழிச்சு அந்த பழைய வெந்தயத்தை காக்கைக்கு குருவிக்கு என்ன கொடுத்து பறவைகளுக்கு கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை பச்சை துணியில கட்டி பீரோல வச்சிடுங்க. இப்படி வைப்பதனால் தோஷங்கள் விலகி ஓடும். அதே போல மணி பர்ஸ்லையும் வெந்தயத்தை வைக்கலாம். ஒரு 4 வெந்தயத்தை போட்டு வச்சிடுங்க. மணி பர்ஸ்ல ஒரு 4 வெந்தயத்தை போட்டு வச்சுட்டாலும் தோஷங்கள் விலகி ஓடும். பச்சை துணியில வெந்தயத்தை கட்டி பீரோல வைத்தீங்கன்னா அனைத்து தோஷங்களும் விலகி ஓடிடும். பணம் ஓரளவுக்கு சேர்க்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா பணம் சேர்த்து வைக்கணும். இந்த காலத்துல பிள்ளைங்களுக்காவது பணம் சேர்த்து வைக்கணும் இல்லைங்களா? பணத்தை சேமிக்கும் அளவுக்கு நம்முடைய வருமானமும் பெருகும். அதே போல வெந்தயத்தை முன்னாள் இரவு ஊற வைத்து மறுநாள் தண்ணியில கலந்து, அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, வெந்தய தண்ணீர் இருக்கு இல்லைங்களா, ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணீரை குளிக்கும் பொழுது நாம் குளித்தால் நம்முடைய உடம்பில் இருக்கும் அனைத்து தோஷமும் நீங்கும். அதனால தான் அந்த காலத்து பெரியவங்க சொல்லுவாங்க, சீயக்காய் அரைக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு அரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முடி நல்லா வளரும். அதோட நம்ம உடலில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கும், நீங்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு அரைச்சி குளி அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்காயில ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு அரைச்சி குளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சாப்பிடும்பொழுது வெந்தயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உடலுக்கு ரொம்ப நல்லது, உஷ்ணத்தன்மையை நீக்கும்.
உடல் வந்து குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு தோஷமும் நீங்கும். ஆகவே வெந்தயம் தோஷத்தை நீக்கும் சக்தி கொண்டது. ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை பீரோல வைங்க. அதே போல குளிக்கும் பொழுது ஒரு சிறிதளவு ஒரு 10 வெந்தயத்தை தண்ணியில ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணியை வந்து குளிங்க. நிச்சயமாக உங்கள் உடலில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் கண்டிஷ்டியும் விலகி ஓடும். நல்லா உடல் வந்து நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் தூங்கிட்டே இருக்கேங்க, என்னவோ தெரியல, எழுந்தாவே கை காலெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது, டிஷ்டியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வெந்தய குளியல் ரொம்ப நல்லதுங்க. வெந்தயம் போட்டு குளித்தால் உங்கள் உடலில் இருக்கும் கண்டிஷ்டி தோஷங்கள் அனைத்து விலகி ஓடி நல்ல சக்திகள் உங்களை தேடி வரும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.